மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்கும். இந்த ஆசை இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. அது என்ன அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் நாம் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றது. யாருமே நாம் நரகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அப்படி யார் இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போவாங்க, யார் இறந்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு போவாங்க அப்படின்றத கருட புராணத்தில் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கதை கேளு மனமே, உங்க கூட பேசிட்டு இருக்கிறது வித்யா. யாரு இறுதியில சொர்க்கத்தை அடையிறாங்க? மண்ணின் மீதும் பொருட்களின் மீதும் பெண்ணின் மீதும் ஆசை கொண்டவங்க எதை பற்றியும் கவலைப்படாம தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்றதுல மட்டுமே ஈடுபாடு கொண்டு இருப்பாங்க. அந்த ஈடுபாடு அவங்களுக்கு பலவிதமான பாதகங்களையும் உருவாக்க தயக்கமே கொள்றதில்ல. அந்த ஆசை அவங்களுக்கு பலவிதமான துரோகங்களை கூட செய்யறதுக்கு தூண்டுகோலா இருக்கு. அவங்களுக்கு அந்த துரோகமும் இயல்பான ஒரு விஷயமா காலப்போக்கில் மாறிடுதான். அவங்க கிட்ட அதிகாரம் நிறைஞ்ச போலியான பதவிகள் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இழிவான செயல்களை தைரியத்தோட செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில மதிப்பு மிக்க எந்த ஒரு செயலுமே இருக்காது. இவங்க எல்லாருமே மரணத்துக்கு அப்புறம் போகக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரகம்தான். ஆசையே அழிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்ற உண்மையை யாரு இந்த உலகத்துக்கு எடுத்துரைச்சி வணங்கத்தக்கவங்களா வாழ்றாங்களோ அவங்களே இறுதியில சொர்க்கத்தையும் அடையிறாங்க. ஐம்புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு மனம் போன போக்குல வாழாம நன்மை தீமைகளை அறிஞ்சி அதை உணர்ந்து வாழ்றவங்க யாரோ அவங்க தான் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று தன்னுடைய பிறவி பலன்கள் முழுவதையும் அனுபவிச்சு முழுமை அடைஞ்சி அதுக்கப்புறமா சொர்க்கத்தை போயிட்டு அடைவாங்களாம். இப்போ சுதந்திரம் இல்லாதவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா, கல்வியும் வித்தையும் கற்றவங்க மட்டுமே ஞானிகள் கிடையாது. தன்னோட பெற்றவங்களை இகழ்ந்து பேசி, வாழ்க்கை துணைய அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசி, அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடத்தி, அவமானம் செய்கிற மாதிரி நடத்தி, தன்னோட கடமைகளை நல்லபடியாக செய்யாமல் தன்னோட சுயநலத்துக்காகவும் வயதான பெற்றோர்களை மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக பேசுகிற மனிதர்கள் சுதந்திரமே இல்லாமல் இருப்பாங்கன்னு, அவங்க எல்லாருமே நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னும் கருட புராணத்தில் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாம் முடிஞ்ச அளவுக்கு நன்மை தீமைகளை உணர்ந்து அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாமல் நம்மளுடைய அறவழியில் வாழ்ந்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்கிற கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம்மளுடைய பிறவிகள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பிறவிகள் நம்முடைய கர்ம வினைகளை அனுபவிக்காம அது முற்று பெறாது அப்படின்னும் கருட புராணத்துல ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.